இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் சி வி குமார் வழங்கும் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சிவா நடிக்கும் சூதுகவ்வும் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
அதான் அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவில் வேகிறத விட ஒரு கட்டு விறகுல வேகிறது எவ்வளோ மேல்னு ஒரு டைலாக் எழுதியிருந்தேன்.
ஆமாம், யோசிப்பார். ஆமாம்
பிரமாதம் சார், அது ரொம்ப பிரமாதம் சார். அதை பற்றி சொல்கிறதான் சார் ஃபோன் பண்ணேன். சார் இப்படி யார் சார் சொல்லுவாங்க?
ஒரு கட்டு விறகுல வெந்துட்டு போயிடலாம்.
விஜயோட ஆரம்பகால படம் விஷ்ணு டைலாக் எழுதி,
ஆமாம்.
துண்டு தண்ணியோட போயிடுச்சு.
அப்புறம் தான் அது வந்து மகராசன் கமலோட பண்ணது.
ஓகே
அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது இது ரெண்டு ஒண்ணு தானே?
எஸ் எஸ் சந்திரனுக்காக புருஷன் அரசன் ஒரு படம் பண்ணேன், மிகப்பெரிய ஹிட் அது.
ஓகே
எங்கள் வீட்டு ராமாயணம்னு ஒரு படம் பண்ணேன், அதுவும் காமெடி. சங்கமம்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அதில் ரஹ்மான் நடித்தது. ஒரு சீனும் ரெண்டு சீனும் எழுதி காமிச்சேன். நீ வாஸ் இம்ப்ரெஸ்ட், நீங்கள் எழுதுங்கன்ட்டு.
ஓகே.
அது அது சங்கமம் பூரா எப்படி எழுதினேன்னா சார்,
இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். ஸோ இன்றைக்கி நம்ம ஷோவில் நம்ம யார் கூட பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு, ரைட் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த அனுபவத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். So let's welcome Gobu Babu sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஜென்ரேஷன் இருக்கிற ஆடியன்ஸ்க்கு, ஃபேன்ஸ்க்கு வந்துட்டு உங்களை ரெக்கக்னைஸ் பண்ண முடியல, அவர் இந்த ஜென்ரேஷனில் வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் இப்போ ரீச் ஆக முடியல அப்படிங்கிற வருத்தம் என்னைக்காவது இருந்திருக்கா சார்?
எனக்கு அதில் வருத்தம் கிடையாது சார். பொதுவாகவே ரைட்டர்ஸோட பேர் அப்படி டைட்டிலில் வந்துட்டு அப்படி போயிடும், அப்போ கவனிக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்புறம் என்றைக்காவது பேசுகிற போது வந்து இந்த படத்தை பற்றி பேசுகிற போது, சார் இந்த படம் நான் தான் சார், ஐயோ சார் நீங்களா அது அப்படின்னு அப்போ தான் அவங்களுக்கு அதை பற்றி தெரியுமே ஒழிய மற்றபடி வந்து தெரியும். ஏன்னா நம்ம ஃபேஸ் வெளில தெரியுது கிடையாது, ஸ்க்ரீனில் வந்தால் தெரியும்.
ஓகே
பட் நம்ம அது வராததுனால நம்மளுக்கு தெரியாது. பட் எனக்கு அதில் வருத்தம் கிடையாது sir. They enjoy the movie, every film.
okay
அந்த ஹியூமரை வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. அது நம்ம தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா சார், எஸ் எஸ் சந்திரனுக்காக புருஷன் அரசன் ஒரு படம் பண்ணேன், பாண்டியராஜன்.
ஓகே. ம்
அது தியேட்டரில் போய் பார்க்குறோம். முதல்ல அந்த படம் ஆரம்பித்து முடித்து அப்புறம் வியாபாரத்துக்காக நானும் பாண்டியராஜன் போய் எங்கேயாவது இதில் நிற்போம், ஒரு ப்ரொஜெக்ஷன் தியேட்டரில் நிற்போம். யாராவது வருவாங்களான்னு சார், மதியம் மூணு மணிக்கு மதுரையில் ஒருத்தர் வர்றாருன்னு.
ம்
அவர் ஒரே ஒருத்தர் வருவார், வந்து பார்த்துட்டு போயிடுவார். சொல்கிறேன் ஊருக்கு போயிட்டு லெட்டர் போடுறேங்கிற மாதிரி, பொண்ணு பார்த்துட்டு போகிற மாதிரி இப்படியே போயிட்டு இருந்தது.
ஓகே.
அது என்றைக்காகும் இல்லை. அப்புறம் வெல்வெட் கம்பெனிலேருந்து அந்த ஓனர் ராஜ்குமார் அவர் அந்த படத்தை வாங்கினா ரிலீஸ் ஆச்சு. படம் went for twenty five weeks போச்சு. அது மிகப்பெரிய ஹிட்.
ம் ஓகே ஓகே
அது ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ண படம். எங்கள் வீட்டு ராமாயணம்னு ஒரு படம் பண்ணேன், அதுவும் காமெடி. அது பண்ணின போதும் இப்போ இந்த தியேட்டர் ரியாக்ஷன் தான் நமக்கு பெரிய இது இன்ட்ரெஸ்ட். நம்ம எதிர்பார்க்காத இடத்துல கிளாப் பண்ணுவாங்க சார்.
ஓகே. ஆமாம்.
ரொம்ப பிரமாதமாக இங்கே ஒரு பஞ்ச் ஒர்க் அவுட் ஆகும், அப்படியே அது சாதாரணமாக போயிடும்.
அது ரெண்டுமே நடக்கும்.
I think ஒரு பயங்கரமான அன்பிரடிக்டபிள் மேஜிக் நினைக்கிறேன். நம்ம ஒரு வேலை எழுதிட்டு அதை அது அந்த ரிசல்ட் அங்கே பார்க்கும்போது அந்த ஒரு எமோஷனே பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எது ரசிக்கிறாங்க, எது இது பண்ணுறாங்க.
அதுவும் சார் அந்த ஹியூமரை வந்து <clears throat> enjoy பண்ணி எடுக்கிற டைரக்டர்கிட்ட நம்ம ஸ்கிரிப்ட் மாட்டிடுதுன்னு வச்சுக்கோங்க சார், பிரமாதமாகிடும். அவங்க இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க.
சூப்பர். உங்களுக்கு இது ஸ்டார்ட் ஆன பாயிண்ட் எது சார்? நம்ம சினிமாவில் வரணும் ஆர் ஸ்டேஜ் ப்ளே பண்ணணும்.
அப்படின்னு இல்லை சார், எனக்கு எழுதணும். முதல்ல எங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து மியூசிக்காக இருந்தது சார்.
ம்.
கோபு பாபுங்கிறது கோபுங்கிறது என்னுடைய பிரதர். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன அந்த ஸ்கூல்லேயே ஒரு மைக் வச்சு ஹெட்மாஸ்டர் ரூம்லேருந்து ட்ராமாவில் நடிப்போம்.
ஓகே
இப்படி பண்ண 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 இன்ட்ரெஸ்ட் வந்தது. தென் நான் வந்து லயோலாவில் படித்தேன். அங்கே படிக்கிற போது சார் மெயினாக எனக்கு படிக்கிறத விட அங்கே பெட்ரூம் ஹால்னு ஒன்று இருக்குது, அங்கே ட்ராமா போடணும் அப்படின்னு அங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு உட்காந்து இந்த ட்ராமா அந்த ட்ராமான்னு.
ஓகே.
அப்போ என்ன ஆச்சுன்னா லயோலா காலேஜில் அவங்க வந்து சீரியஸான ட்ராமா போட்டுட்ருப்பாங்க. மாவீரன் அலெக்சாண்டர், கடாரங்கொண்ட சோழன், இப்படியெல்லாம் போட்டுருந்தாங்க.
ம். ஆ.
இதில் ஒரே ஒரு இது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன் ஹியூமர் பண்ணக்கூடாது, யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் பண்ணலாம்.
ம்.
இல்லை இல்லை அதெல்லாம் போகாது, இதெல்லாம் தான் பார்ப்பாங்கண்ணா. இல்லை சார் ஒரே ஒன்று பண்ணி பார்க்குறேன். ஹாய் பிரம்மான்னு ஒரு ட்ராமா போட்டாங்க சார். நான் எழுதினேன்.
Hi Brahma. Okay.
ஏன்னா பிரம்மா அங்கேயே நீங்கள் வந்து லயோலா காலேஜ் பார்க்குறாரு, பசங்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்து கடைசியில் அவரே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரே திருப்பி அந்த ஸ்கூ காலேஜ் பிரின்ஸ்பாலாக வந்துடுவாருங்கிற மாதிரி ஒரு காமெடி சார்.
ம்.
சார் ஹிலேரியஸ் காமெடி, அது நாங்களே எதிர்பார்க்கல. அந்த பிரின்ஸ்பால் அவங்க அவங்க எல்லோரும் வந்து கட்டி பிடிச்சி இப்படி ஆகிடுச்சு.
ஆமாம்.
இந்த மாதிரி ட்ராமாங்க பார்த்து எப்போ பாரு ஒரு சேவகம் ஆட்டம் இதை வச்சுட்டு இருப்பான், ஈட்டி வச்சுட்டு இருப்பான், கிரீடம் வச்சுட்டு இப்படிலாம் முன்னுக்கு நடுவில் ஒரு சோஷியல் ட்ராமா போட்டிங்கன்னு சொல்லி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. தென் இந்த மாதிரி ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து டெலிவிஷன் ட்ராமாஸ் நிறைய எழுத ஆரம்பித்தோம்.
ம்.
ரேடியோவுக்கு ட்ராமா கொடுத்தோம். இப்போவும் நேற்று கூட ஒரு ரேடியோ ஆல் ரேடியோ ரெக்கார்டிங் ஒரு ட்ராமா அதுவும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம்.
ஸோ இப்படியே ஆரம்பிச்சது சார் ரைட்டிங் எல்லாமே. இப்படி பண்ணிட்டு வந்தோம். மியூசிக் நிறையா பண்ணோம். We started with music.
okay.
ஏன்னா அம்மா வந்து கர்நாடிக் மியூசிஷியன், வேதநாயகின்னு பேர்.
ம்.
அவங்க இப்போ இல்லை. பட் அவங்கக்கிட்டேருந்து தான் எங்களுக்கு மியூசிக் இன்ட்ரெஸ்டே வந்தது. இதில் என் பிரதர் வந்து கீபோர்டும் வயலினும் வாசிப்பார், நான் வந்து ரிதம்ஸ்.
ஓகே.
இப்படி நாங்கள் வந்து காத்தாடி ராமமூர்த்தி, விசு, ஸோ அதுலேருந்து அப்படியே பண்ணிகிட்டே போனோம். பிரதர் வந்து ஸ்டேட் பேங்க்கில் ஃபுல் டைம் அவர் எம்ப்ளாய்டு.
ம்.
ஸோ நான் இதை ஃபுல் டைம் ப்ரொஃபஷனாக எடுத்துகிட்டு நான் இதுக்கு வந்துட்டேன். வந்து நானும் ஹெச்எம்வியில் ஆஃபீஸராக இருந்தேன். அதுக்கு முன்னாடி பின்னியில் ஒர்க் பண்ணேன். அதெல்லாம் விட்டுட்டு அப்புறமா இதில் வந்துட்டோம். வந்துட்டு அதுலேருந்தே ரைட்டிங் தான். டேரக்டர் பாலச்சந்திரன் வந்து romance and marriage cinema style அப்படின்னு ஒன்று ஃபிலிம் ஃபேருக்காக ஒரு ட்ராமா போட்டார்.
ம்.
அதில் என்னென்னா சார் டயலாகே கிடையாது சார், பூரா பூரா மைமிங்.
ஓகே. ஓகே.
கமல், ஸ்ரீதேவி, ஜெயசுதா இப்படின்னு ஃபிலிம் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு அதுக்கு சைடில் உட்காந்து நாங்கள் மியூசிக் வாசிப்போம். அத்தனையுமே அவர் உள்ளேருந்து கமெண்ட் பண்ணுவார்.
லைவ் மியூசிக் மாதிரி.
லைவ் மியூசிக்னால் இங்கே கீழே கிடையாது, சைடில் அண்ணாவும் நானும் இங்கே உட்காந்து வாசிப்போம்.
ஓகே. ஓகே.
ஹீரோ ஹீரோயின் இப்போ பஸ்ஸில் போகிறாங்க, போயிட்டுருக்கப்போ ஒருத்தர் ஒருத்தர் போயிருங்க, அவங்க வெறுமையே நின்றுட்டு சார் இப்படி ஆடிக்கிட்டே போயிட்டுருப்பாங்க.
ம்.
அதுக்கு இங்கே மியூசிக் வரும், சைடில் இந்த மியூசிக்லாம் கொடுத்துட்டே இருப்போம்.
ஓகே.
இது பண்ணிடுறது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. டேரக்டர் விஸ்வநாத்லாம் வந்து பார்த்து ரெக்கார்ட் பண்ணதான் இல்லை இல்லை நம்ம பசங்க தான் வாசிச்சாங்கன்னு சொல்லி எங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த ட்ராமாவை டேரக்டர் எங்கெங்கே போட்டாரோ ஹைதராபாத் எல்லா இடத்துலையும் போட்ட போதும் நாங்கள் போய் பண்ணினோம். அதை கமல் வந்து ட்ராமாவில் நடிக்கிறார்.
ம்.
நடிக்கிறார் என்னுடைய ஃப்ரெண்டு மூலமாக அவரை அறிமுகமாச்சு. I am the murderer அப்படின்னு ஒரு ட்ராமா, அது கமல் தான் ஹீரோ, அதுக்கு நாங்கள் தான் மியூசிக்.
ம்.
அது ஒரு பாட்டெல்லாம் வரும்.
ஓகே.
அந்த பாட்டு அவருக்காக நான் தான் இங்கேருந்து பாடினேன். சரி, அதெல்லாம் தாங்கியிருக்கார் அவர், அது வேறு விஷயம். பட் அந்த பாட்டெல்லாம் பாடி அப்புறம் கமலோட அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ செவன்ட்டீஸ்லேருந்து செவன்ட்டி டூ செவன்ட்டி த்ரீ அந்த மாதிரிலேருந்து கமலோட ரொம்ப பழக்கம் அது.
ம்.
அப்போ கமலோட பி பின்னாடி ஒரு தடவை வந்தபோது நான் ஏவிஎம்மில் ஒரு நாள் கமலை பார்த்தபோது, சார் உங்கள் கூட ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு, மீண்டும் கோகிலா மாதிரி ஒரு படம் பண்ணால் எப்படி சார் இருக்கும்னு சும்மா கேட்டேன்.
ம். ஆ.
ஜிஎன் ரங்கராஜனுக்கு வந்து ஒரு டென் டேஸ் டேட் கொடுத்துருக்கேன், ஏதாவது கதை இருந்தால் சொல்லுன்னு. நான் போய் சொல்லி அதுக்கப்புறம் தான் அது வந்து மகராசன் கமலோட பண்ணது.
ஓகே. ஆமாம்.
ஸோ அது இந்த ட்ராமாலேருந்து அப்படியே போனது. பட் கமல் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம பார்க்கவே முடியாது சார். சும்மா சொன்னாங்க பெரியவங்கன்னு ஏதோ அதுக்கு ஆரம்பிப்பார் பாருங்க, அதெல்லாம் செட்டே கலகலத்து போகும். இம்ப்ரூவைசேஷன் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஈவன் now இப்போ நடுவில் ரீசெண்டாக ஒரு நாள் போயிருந்தோம், என் பிரதர்ஸ் என்னோட மேரேஜுக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்கா. அப்போவும் பார்த்தப்போ நல்லா பேசிட்டு எப்படி இருக்கீங்க எல்லாம் பண்ணிட்டு வந்தார். இப்போ ரீசெண்டாக மறுபடியும் அவரை பார்க்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவரை.
ம். ஓகே.
முதல்ல ஹலோன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் மெதுவாக இன்னொரு படம் பண்ணலாமான்னு கேட்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
இப்போ பார்க்கும்போது இன்னைக்கு டேட்டில் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் ஒரு காமெடி படம் திருப்பி பஞ்சதந்திரம் மாதிரி அவ்வை சண்முகி மாதிரி ஒரு பண்ணாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு படத்துக்கு அவருக்கு ரைட்டராக எழுதுனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ எனக்கே அதுதான் ரொம்ப ஆசை சார். அது இன்றைக்கே நடந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம்.
க எப்படி சீரியஸு சென்டிமெண்ட்டில் வந்து இப்போ மகாநதியெல்லாம் கண்கலங்க வச்சார்ல நம்மளை, அது மாதிரி வேறு ஏதாவது சென்டிமெண்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
காமெடினா சார் ஃபுல் காமெடிக்கு என்ன உண்டோ அந்த ஜஸ்டிஃபிகேஷன் அவர் பண்ணுவார் சார்.
ஆமாம். கூட காமெடியனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு பண்ணிவிடுவார்.
ரொம்ப ரொம்ப பண்ணவே முடியாது சார். இப்போ நான் மகராசன் பண்ணும்போது அதில் யார், கவுண்டமணி, செந்தில், வடிவேலு இருந்தார், கமலும் இருந்தார்.
ம்.
அப்படி இருக்கும், டஃப்பாக இருக்கும் எல்லாமே. இப்போவும் கமல் சார் வந்து சரியான காமெடி பண்ணுவார்.
கண்டிப்பாக. ரைட்டர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம் சார். அது வந்து இன்றைக்கி நிறைய பேர் உணர்றாங்க. இன்றைக்கி எல்லா பெரும்பாலான டேரக்டர்ஸ் கேட்குறாங்க, ஒரு ரைட்டர் வந்து தனியாக ஒரு ரெண்டு மூணு பேராவது ஒரு படத்துக்கு வேணும் அப்படின்னு. பட் முன்னாடி கம்பேர் பண்ணால் இப்போ ரைட்டர்ஸ் வந்து நிறைய இருக்கிறது இல்லை சார். இதை வந்து ஒரு சீனியர் ரைட்டராக எப்படி பார்க்குறீங்க சார்?
முன்னாடியில் டிஸ்கஷன் இருக்கும் சார். ஒரு கதைனா ஏதாவது ஒரு சின்ன லைன் எடுத்துகிட்டு, நான் வந்து கலைமணி சாரோட நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
பதினாறு வயதில் பண்ணார் இல்லையா, அவரோட மல்லுவேட்டி மைனர், மனித ஜாதி அப்படின்னு நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
அவருடைய நிறைய படங்களில் ரைட்டிங் அசிஸ்டண்ட்டாகவே இருந்திருக்கேன் நான். அப்போ சார் ஒரு சின்ன லைன் ஏதாவது ஒன்று எடுத்துப்பாங்க, அந்த லைன் எடுத்துகிட்டு அது மாதிரி சும்மா டெவலப் பண்ணிகிட்டே இருப்போம். பண்ணுற போதே அங்கே இன்னொருத்தர் வந்து சேருவார், அவர் சேருவார்.
ஓகே.
ஒரு இந்த பாம்கிற ஹோட்டலில் உட்காந்து பேசணும்னு வச்சிங்கன்னா ஒரு எட்டு பத்து பேர் ஒன்றா உட்காந்துருப்போம்.
ம்.
எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் அதில் வரும். வந்து அது இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு வந்து சேரும். வந்ததுக்கப்புறம் தான் வரும். இப்போது அப்படி இல்லை சார். இப்போனா யாரோ சொன்னாங்களே இன்றைக்கி பாக்யராஜ் சொன்னாரா யார் சொன்னாங்க சார் சொன்னான்னு தெரியல, அந்த ரைட்டர்னு ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு, ஒரு கேட்டகரி இல்லாமல் போயிடுச்சு.
ம். ஆ. வெற்றிமாறன் கூட அடிக்கடி சொல்கிறாரு, வெற்றிமாறன் டைரக்டர் வெற்றிமாறன் அடிக்கடி சொல்கிறார், ஒரு ரைட்டர் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கணும்.
ஆ அதுதான், ஆமாம், அவங்க இல்லாமல் காணாமல் போயிட்டாங்க. அஜித் படத்தில் ஒரு ஊர் காணாமல் போச்சு, அந்த மாதிரி போயிட்டாங்க, அத்திப்பட்டு மாதிரி ஆகிட்டாங்க.
அத்திப்பட்டி.
பட் இப்போவும் நான் தப்பு சொல்ல, எல்லாருமே ஹிட் பண்ணுறாங்க இப்போ வர யங்ஸ்டர்ஸ் எல்லாம்.
ஓகே.
பட் அதோட லெவல் வேறு சார்.
கண்டிப்பாக
எல்லா ஊர்லேயுமே இருக்குது சார். ரைட்டர்னால் ஒரு சின்ன டீம் இருக்கும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் அது இம்ப்ரூவைஸ் ஆகி போகிறது.
சார், நிறைய படங்கள் தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அந்த மாதிரி ரொம்ப ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜில் வந்து நீங்கள் சினிமாக்காக கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு இருந்தீங்க. பட் நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறமா படங்கள்லேருந்து ஒரு பெரிய பிரேக் எடுத்துட்டீங்களே, எதனால் சார்?
நான் எடுக்கவே இல்லை சார். நான் இப்போ கூட எழுதுறதுக்கு இன்னமும் எழுதிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
இப்போவும் எனக்கு வந்து அஜித் சாரோட படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ம் ம்.
விஜயோட ஆரம்பகால படம் விஷ்ணு டைலாக் எழுதினேன், அது எஸ் ஏ சந்திரசேகர் சார் கூப்பிட்டு எழுத சொன்னார், அது எழுதணும்.
ஆமாம்,
இப்போது நம்ம வந்து இது எல்லாத்துக்குமே எழுதுறதுக்கு தான் ரெடியாக இருக்கோம். But when they have a team, எப்படி how can we break and go inside. ஆனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா டெஃபினட்டாக பண்ணுவோம் நம்ம அப்படிங்கிறது தான். இது சார் க்ரியேட்டிவ் ஒர்க்கில் வந்து பழசு புதுசு வயசானவன் எல்லாம் ஒன்றுமே கிடையாது சார்.
எதுவுமே இல்லை. ஆமாம்
மைண்டு நம்ம க்ரியேட்டிவாக புதுசாக என்ன சொல்கிறோங்கிறது அதுதான் மேட்ரு.
சார், உங்களோட ஜோன் எதுன்னு நினைக்கிறீங்க சார்? ஹியூமர் அது நீங்கள் பேசுகிறதுலேருந்தே தெரியுது. பட் அப்பார்ட் ஃப்ரம் ஹியூமர், நீங்கள் வந்துட்டு இப்போது ஒரு படத்துக்கு ரைட் பண்ணணும், ஒரு ஒரு சீன் வந்து ஒரு சீக்வன்ஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் எனக்கு இன்னும் என்னோடய ஸ்ட்ரென்த் அதில் காட்டலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏரியா எது சார்?
பொதுவாக வந்து ஹியூமர் சார்.
ம்.
அது இல்லாமல் சென்டிமெண்ட், சீரியஸ் எதுவாக இருந்தாலும் பண்ணலாம் சார். ஏன்னா ஒரு ஹியூமர் பண்ணுறவங்களால், ஹியூமர் நடிக்கிறவங்களால், ஹியூமர் எழுதுகிறவங்களால தான் சார் சீரியஸே பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
பாக்யராஜ் சார் என்ன காமெடி பண்ணுறாரு சார், பட் அதுலேயும் ஒரு சின்ன விஷயத்தில் அப்படியே கண்கலங்க வச்சுருவார்ல, அது மாதிரி தான் அது எல்லாமே.
ஆமாம்.
ஸோ அது கம்ஃபர்டபுளுங்கிறது வந்து காமெடி சார், பட் எல்லாமே பண்ணலாம்.
ம்
அவங்களுக்கு இந்த இடத்துல இன்னொன்று சொல்கிறேன், குமுதத்தில் மாலை மதின்னு ஒரு புக்கு ஒன்று மாதம் மாதம் போடுவாங்க.
ம்
அதுக்கு நான் நாவல் எழுதியிருக்கேன், ஒரு பத்து நாவல் எழுதியிருக்கேன்.
ம் ம்.
எல்லாமே க்ரைம் பேஸ்டு, நோ ஹியூமர்.
ஓகே.
இன்னமும் அந்த இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு நான் படத்துக்கும் கொடுத்துருக்கேன். அது அப்போ அப்போ நம்மளால் க்ரைமும் எழுத முடியும், சீரியஸ் எழுத முடியும், சென்டிமெண்ட்டும் எழுத முடியும். ஸோ இது மாதிரி எல்லா ஆங்கிளையும் எழுத முடியும். பட் ஒருத்தருக்கு ஒரு பிராண்டுன்னு ஒரு முதிரை ஊற்றுவாங்கல்ல, சார் அவருனா காமெடி தான்ப்பா அப்படிம்பாங்க இல்லையா. சரி, எனக்கு அது வந்தாலே பரவாயில்லன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு அப்படியா அவர் என்ன எழுதுவார் அப்படின்னு கேட்காம அவர் காமெடி தானே எழுதுவார் அப்படின்னு சொல்கிறதே ஒரு சின்ன ரெக்கக்னிஷனாக, அது ஒரு சின்ன அடையாளமாக நான் நினச்சேன்.
ஒரு அடையாளம் தான். சார், இப்போ ஹியூமர் நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், உங்களுக்கு எவ்வளோ நல்லா வருங்கிறது தெரியுது. ஆணழகன் அப்படின்னு ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்க. அந்த படம் வந்துட்டு பயங்கர காமெடி, இப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம். பிரசாந்த் சார் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கெட்டப்பில் பார்த்தோம். இப்போ வரைக்கும் பிரசாந்த் சாரோட அந்த பீக் லுக்னா அதுதான். அந்த ஆணழகன் படத்தில் நீங்கள் கிரியேட் பண்ண சீக்வன்ஸ் எல்லாம் எந்தெந்த மாதிரி சார்? நீங்கள் எழுதும் போது அந்த படத்தில் என்னென்ன மாதிரியான சீன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணீங்க அப்போது?
அவ்வளவு காமெடி பண்ணுற ஆர்டிஸ்ட் வடிவேலு, சின்னி ஜெயந்த், சார்லி, பிரசாந்த், எல்லாருமே இருந்தாங்க.
ம். சார்லி.
அந்த பக்கம் மணிவண்ணன், கே ஆர் விஜய் அவங்கெல்லாம் இருந்தாங்க. எடுக்காமல் விட்டதுன்னா நிறைய சீன்ஸ் பேசிட்டு அது அப்புறம் பண்ணிக்கலாம்னு. அதில் ஒரு பர்டிகுலர் மேட்டர் என்னன்னா சார், இப்போ நம்ம அவ்வை சண்முகியில் வந்து மணிவண்ணன் இந்த மாமி மேலே ஆசைப்படுவார்ல, இது மாதிரி ஒரு சீன் அங்கே பண்ணியிருந்தது.
ஆமாம்.
பிரசாந்த் மேலே மணிவண்ணன் ஆசைப்படுவார், அதை வச்சு ஒரு ட்ராக்கெல்லாம் போயிருந்தோம்.
ஓகே.
அப்புறம் அது எங்கேருந்து எங்கே போகும், என்ன வரும், அப்புறம் கிளைமேக்ஸுக்கு வேறு எங்கேயோ தள்ளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டோம். இன்ஃபேக்ட் அவ்வை சண்முகி இதுக்கு அப்புறம் வந்தது ஆனழகன் தான்.
முதல்ல எழுதுனதா ஆணழகன். ஸோ அது மாதிரி அந்த படத்தில் வந்துட்டு எங்களுக்கு பார்க்கும்போது இப்போ இருக்க எவர் கிரீன் காமெடியாக இருக்குது. பட் அந்த டைமில் நீங்கள் அதை கன்சீவ் பண்ணது எப்படி சார்? நீங்கள் உட்காந்து ஒரு பிளானாக பிளான் பண்ணி எழுதுறதா, இல்லை நீங்கள் எங்கேயாவது பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கிறதா சார் அந்த சீன்ஸ் எல்லாம்?
இல்லை சார், அது ஒரிஜினலாக வந்து ஒரு மராட்டி ஃபிலிம் சார். இந்த மராட்டி ஃபிலிமில் அவங்க பண்ணியிருந்து தெலுங்கில் அதை பண்ணாங்க. சித்திரம் பலாரை விசித்திரம்னு ஒரு படமாக பண்ணாங்க.
ம்.
அதை தெலுங்கோட படம். அதாவது வீடு கிடைக்காத நாலு பேர் ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பொம்பளை வேஷம் போட்டான், ஒரு ஃபேமிலி ஹஸ்பண்டு ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி அங்கே போனாங்கங்கிறது அவங்களுடைய கான்செப்ட்.
ஆமாம்
தெலுங்கு மராட்டியும் அப்படி தான் இருந்தது. இங்கேயும் அப்படி தான் பண்ணினோம். பட் இங்கே நம்ம ஊர் நேட்டிவிட்டிக்கு என்ன வேணுமோ அதுக்காக ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் பண்ணது. எங்கேருந்து எந்த சீன்ஸையும் எடுத்துக்காமல். இப்போ செகண்ட் ஹாஃபில் வர வைஷ்ணவி சீன்லாம் வந்து நம்ம இங்கே பண்ணிட்டு.
ஆமாம் ஆமாம். ஓகே. அண்ட் அதுக்கப்புறம் வந்து சுரேஷ் கிருஷ்ணா சாரோட வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவர்கிட்ட வந்துட்டு ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, ஒரு பர்டிகுலர் ஜானரில் படம் எடுக்க மாட்டார். அவர் ஒரு காமெடி படமாக எடுப்பார், ஒரு சீரியஸான ஒரு கேங்ஸ்டர் பாஷா மாதிரி பண்ண முடியும்.
ஆமாம்,
திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் படம் பாபா பண்ணுவார், மறுபடியும் ஆள வந்தான் மாதிரி ஒரு டார்க் படம், இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான ஒரு டேரக்டர் அவர். அவர் கூட ஒர்க் பண்ண அனுபவங்கள், அவருக்கு அவரை பற்றி சில வேர்ட்ஸ்.
அவர் அவர் கூட நான் ஒர்க் பண்ணணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்தேன் சார். சும்மாவே ஃபோன் பண்ணுவேன், யார்கிட்ட நம்பரை வாங்கி, சார் நான் Gobu Babu உங்கள் கூட ஒர்க் பண்ணணும் இதை சொல்கிறேன் சார்.
ஆ.
அப்படி தான் போயிட்டே இருந்தது. சங்கமம்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அதில் ரஹ்மான் நடித்தது.
ம்.
ஒரு சீனும் ரெண்டு சீனும் எழுதி காமிச்சது. நீ வாஸ் இம்ப்ரெஸ்ட், நீங்கள் எழுதுங்கன்ட்டு.
ஓகே.
அது அது சங்கமம் பூரா எப்படி எழுதினேன்னா சார், அது உளுந்தூர்பேட்டை பொள்ளாச்சின்னு தெரியல, அந்த இடத்துல அங்கேயே சார் சீன் சொல்லுவார். அந்த அடுத்த சீன் சார் ரகுமான் இங்கேருந்து வர, அந்த பொண்ணு அங்கேருந்து வர சார், மணிவண்ணன் பார்க்குற அவங்களுக்கு ஒரு சண்டை, இது இதான் சார் மேட்டர். நான் லைட்டிங் பண்ணிட்டு வந்துடுறேன், நான் அங்கேயே உட்காந்து டைலாக் எழுதிடுவேன். எழுதினோடனே படித்து பார்த்துருவார்.
ம்.
ஸோ இப்படியே தான் ஃபுல் படமும் எழுதினாங்க சங்கமம் செட்லேயே உட்காந்து.
ஓகே.
அவருக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு, ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் தான் ஒருவன் சரத்குமாரோட படம் அதுக்கு வந்தேன்.
ஆமாம்.
அது முடித்ததுக்கப்புறம் தான் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணார். சார் ஒரு முக்கியமான விஷயம் சார், வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு. என்ன விஷயம் சார் அப்படின்னா, அடுத்து rajini படம் சார், படத்துக்கு பேர் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, பாபா அப்படின்னா. எனக்கு ஷீரடி பாபா ரொம்ப பிடிக்கும் சார்.
ஓகே.
என்ன சார் உடனே வரேன் சார் அவர்கிட்ட போயிட்டேன். அப்படி தான் அவரை மீட் பண்ணி பேசினார். அப்புறம் அவர் பாம்பே போயிட்டார். போனபோது இந்த மாதிரி அருணாச்சல ஹோட்டலில் வந்து சார் இருக்கார், நீங்கள் போய் பார்த்துருங்க அப்படின்னா.
ம்.
ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைமில் rajini சார் முன்னாடி மீட் பண்ணது அப்புறம் சொல்கிறேன்.
ம்.
அங்கே அருணாச்சல ஹோட்டலுக்கு போனோன்னே rajini சார் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாம் புது அசிஸ்டன்ஸ் எல்லாமே. நான் இந்த மாதிரி கதவை திறந்து உள்ளே போன பார்த்தோன்னே, சார் வாங்க சார் அப்படின்ட்டார். ரொம்ப நாள் பழகின மாதிரி அவர். அப்புறமா பின்னாடி அவர் சொன்னார், ஒருத்தரை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு இம்ப்ரெஷன் வரணும் சார், வந்துடுச்சுன்னா எனக்கு கரெக்டாக சிங்க் ஆகிடும், அது உங்களை பார்த்த உடனே வந்ததுன்னார்.
ம்.
அது ஆச்சரியம் தான் எனக்கு அப்படின்னு. நான் போகிற அன்றைக்கி அவர் டேப்பில் பேசியிருந்ததை வச்சு சார் ஒரு ஏழு எட்டு சீன் எடுத்துகிட்டு போயிட்டேன்னா, அதுக்குள்ளேயுமே நேற்று நான் டேப் கொடுத்து அனுப்பிச்சேன் அப்படின்னா. இல்லை சார் எழுதி வந்திருக்கேன் பாருங்க. நான் பார்த்தா அவருக்கு பிடிச்சது. Then we started working. அது அவரை மாதிரி ஒரு அப்ரிஷியேட் பண்ணுறவர் யாருமே கிடையாது. ஒரு நாள் அந்த பாபா டப்பிங் முடிச்சுட்டு சார், ஷூட்டிங் ஷூட்டிங் முடிச்சுட்டு எல்லோரும் ஹோட்டலில் சாப்பிட்டுருக்கோம் நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக.
ம்.
அப்போ ராத்திரி ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும் ஃபோன் அவர்கிட்ட, சார் rajini பேசுகிறேன் சார்னு. நமக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவர் சும்மா பேசுகிறேன்னா. உடனே ஷாக் ஆகி சார் சார் அப்படின்னு, சார் நீங்கள் டைலாக் ரொம்ப பிரமாதம் சார்னு. சார் எந்த டைலாக் சார் அப்படின்னு. அதான் அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவில் வேகிறத விட ஒரு கட்டு விறகுல வேகிறது எவ்வளோ மேல்னு ஒரு டைலாக் எழுதியிருந்தேன்.
ஆமாம், யோசிப்பார். அந்த
யோசிப்பார். மனிஷா வீட்டுக்கு போயிட்டு அது பிரமாதம் சார், அது ரொம்ப பிரமாதம் சார், அதை பற்றி சொல்கிறதான் சார் ஃபோன் பண்ணேன் சார், இப்படி யார் சார் சொல்லுவாங்க அப்படின்னு.
ம்.
அது மாதிரி சார் நல்ல டைலாக் இருந்துன்னு வச்சிங்களா, அங்கே உட்காந்து அவர் ரூமில் படித்து காமிக்கிற போது, கேம்பகோலில் ஷூட் பண்ணோம், அங்கே படிக்கிற போது உடனே அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் இவர் மோகன் பாபு சார் அவங்க அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா சீன் எழுதிக்கிற ப படிச்சுக்க நல்லா இருக்குல்ல, இன்னொரு படிங்க சார். அவ்வளவு ஒரு என்கரேஜ் பண்ணுறவர் rajini சார். ரீசெண்டாக அவரை அவர் வீட்டில் போய் பார்த்தோம். பார்த்த போதும் டேரக்டர் எப்படி இருக்கா, சுரேஷ் கிருஷ்ணன் சார் எப்படி இருக்கா அப்படின்னு தோளில் கை போட்டு வாசல் வரைக்கும் கூட்டின்னு வந்துவிட்டு ரொம்ப நல்லா பேசினார். இன்னமும் rajini சார் நல்லது, அவரையும் மீட் பண்ணணும்.
இது முதல் தடவை rajini சாரை சந்திச்சதை சொல்கிறேன்னு சொன்னீங்க சார்.
முதல் தடவை சார் அப்போ நான் வந்து பாலகிருஷ்ணன் சாரோட ட்ராமாக்கு மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ தான் வந்து இவர் அப்போ தான் அபூர்வ ராகங்கள் வந்து புதுசு, நாங்கள் மியூசிக் பண்ணிட்டு பண்ணுவோம்.
ஆ.
கலாகேந்திரா கம்பெனி இருந்தது இல்லையா, அவங்களுடைய பஸ் ஒன்று இருக்கும். அந்த பஸ்ஸில் தான் அங்கங்கே கொண்டு போய் ட்ராமா முடிஞ்சோடனே ரிஹர்சல்லாம் முடிஞ்சோடனே அவங்கள ட்ராப் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்படி கடைசியாக போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய பிரதர், நாங்கள் புரசோகம். rajini சார் வந்து அது ராயப்பேட்டையில் அங்கே தங்கியிருந்தார்.
ம். ம்.
ஸோ அந்த அதே பஸ்ஸில் நாங்கள் மூணு பேரும் வருவோம். அப்போ நமக்கு தெரியாது இவர் rajini சாராக பின்னாடி வருவார், நமக்கு எப்படி தெரியும்.
ஓகே. அப்போ ஒரு ஆக்டர்
இப்போ ஒரு ஆக்டர் அவர் அவ்வளோ டேரக்டர் ஒருத்தர் நடிக்கிறார், அங்கே போட்டு இறங்குவோம், அவர் அங்கே இறங்கி ஓகே சார் அப்படின்னு போய்டுவோம். பாபாவில் மீட் பண்ணும்போது அவருக்கு அதை சொன்னபோது ரெக்கலெக்ட் பண்ணார் அவரும். ஆமாம் சார், ஆமாம் சார், பயங்கர ஞாபகம் இருந்துச்சு சார் அவருக்கு.
ஞாபகம் வச்சுருக்காரு.
அதோட என்ன வேணும் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக கேட்பார். சார் இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரலாம் சார், சார் இந்த இது சூப்பர் சார், சூப்பருங்கிற வார்த்தை அவர் வாயில வராமல் இருக்கவே இருக்குது. அதனால அவர் சூப்பர் ஸ்டார்.
சார், இப்போது நீங்கள் பேசுகிறத வச்சு நிறைய நடிகர்களோட ஆரம்ப கட்ட ஆரம்ப காலத்துலேருந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு அவங்க கூட பணிபுரிஞ்சிருக்கீங்க. இப்போது விஷ்ணுவில் vijay ஆகட்டும், இல்லை rajini சாரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ், கமல் சார் வந்து முதல்லேருந்தே ஒரு பெரிய ஸ்டார்.
ரொம்ப
ஸோ அந்த மாதிரி வளர்த்தோடும் போது இப்போது நீங்கள் உங்களோட பங்களிப்பும் அவங்களோட வளர்ச்சியில் இருக்குது. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜில் அவங்கள பார்க்கும்போது உங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது சார்? அன்றைக்கி நான் நான் இவங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இவங்களை ஏற்றி விட்ட ஏனியில் நானும் ஒரு படி அப்படின்னும் போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்?
அது சார் நான் ஏற்றி விட்ட ஏணியெல்லாம் சொல்ல மாட்டேன் சார். அவங்க கூட ஒர்க் பண்ண சந்தோஷம் எனக்கு உண்டு சார்.
ம்.
இப்போவும் என்னை பார்த்தா ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்கல்ல, சார் வாங்க சாருங்கிறாங்களே, அதுதான் நம்ம வந்து வச்சுருக்கிற மரியாதை.
கண்டிப்பாக.
திருப்பி ஒரு கதை சொல்லட்டுமா சார்னு கேட்டால் ஓகே சார் சொல்லுங்கள் சாருங்கிறாங்களே, அந்த அளவுக்கு நம்ம ஒரு மரியாதை வச்சுருக்கோம்.
ஆமாம்.
rajiniயை மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணலைன்னா எனக்கே மரியாதை இல்லைன்னார் அவர் பாலச்சந்திரன் சார்.
பாலச்சந்தர் சார்.
என்ன ஏன் இவர் தான்ப்பா rajini இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னா எல்லோரும் சொல்கிறாங்க ஐயா, நான் இவ்வளோ படம் பண்ணிருக்கேன் என்னை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னாரு. அது மாதிரி சார் அவங்களுடைய டேலண்ட்டில் அவங்க பிரமாதமாக வந்தாங்க. நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அவங்க உள்ள ஒர்க் பண்ணுறது. Still I am waiting to do more films with them, rajini sorrow Kamal sorrow.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Thirukumaran entertainment C V Kumar வழங்கும் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சிவா நடிக்கும் சூதுகவ்வும் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.